சதுரங்க வேட்டை பாணியில் ₹5 கோடி அபேஸ். சென்னை தொழிலதிபர் நரசிம்ம ரெட்டியிடம் கவர்னர் பதவி வாங்கித் தருவதாக கூறி மராட்டிய நபர் ஏமாற்றியதாக புகார் எழுந்துள்ளது. அரசியல் பிரபலங்களை தெரியும் எனக் கூறி ரெட்டியிடம் பழகிய குல்கர்னி 15 கோடி ரூபாய் கொடுத்தால் கவர்னர் பதவி உறுதி எனக் கூறியுள்ளார். குல்கர்னி வலையில் சிக்கிய ரெட்டி 5.07 கோடி ரூபாய் கொடுத்துள்ளார். பின்னர் சதுரங்க வேட்டை பட பாணியில் ஏமாந்ததை உணர்ந்த ரெட்டி போலீசில் புகார் அளித்துள்ளார். காதலனின் அந்தரங்க உறுப்பை வெட்டிய காதலி. காதலன் தன் பிரைவேட் போட்டோவை வைத்துக் கொண்டு பாலியல் ரீதியாக அட்வான்டேஜ் எடுக்க முயன்றதால் ஆத்திரமடைந்த பெண் ஒருவர் அதிரடியாக அவரின் அந்தரங்க உறுப்பை வெட்டி எடுத்துள்ளார். இச்சம்பவம் மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவில் நிகழ்ந்துள்ளது. தொடர்ந்து காதலன் தொந்தரவு தர தாங்கிக் கொள்ள முடியாததால் பூங்காவிற்கு வரவழைத்து மரத்தில் அவரை கட்டி வைத்து இச்செயலில் ஈடுபட்டதாக விசாரணையில் அப்பெண் தெரிவித்துள்ளார். அதானியுடன் சந்திப்பா? சிஎம் ஸ்டாலின் அளித்த விளக்கம். அதானியை தான் சந்தித்ததே இல்லை என பேரவையில் சிஎம் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் அதானி நிறுவன முதலீடு, சிஎம் ஸ்டாலின் அவரை தனியாகச் சந்தித்தது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என பாமக, பாஜக தலைவர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக பேரவையில் பேசிய அவர், அதானி மீதான குற்றச்சாட்டு குறித்து பார்லிமென்டில் விவாதிக்க பாஜக, பாமக ஆதரவு அளிக்கிறதா இல்லையா என கேள்வி எழுப்பினர். திருவண்ணாமலையில் டிசம்பர் 13 உள்ளூர் விடுமுறை. கார்த்திகை மகா தீபத்தையொட்டி வரும் 13ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அம்மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய தீபத் திருவிழா வரும் 13ஆம் தேதி மகா தீபத்துடன் நிறைவடையவுள்ளது. இதையொட்டி அன்றைய தினம் அரசு அலுவலகங்கள், வங்கிகள், பள்ளி மற்றும் கல்லூரிகள் செயல்படாது. வலுப்பெற்றது காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக் கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு இது மேற்கு வடமேற்காக நகர்ந்து இலங்கை தமிழக எல்லையை கடக்கக்கூடும். இதன் தாக்கத்தினால் தமிழகத்தின் பல பகுதிகளில் நாளை அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதென மெட் தெரிவித்துள்ளது.